பத்தாம் வகுப்பு மாதிரி வினாத்தாள். கால அளவு 3 மணி நேரம். மொத்த மதிப்பெண்கள் 80. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பொதுவான வழிமுறைகள். This question paper contains 5 section. இவ்வினாத்தாள் 5 பகுதிகளை கொண்டுள்ளது. Section A, reading, 10 marks. பகுதி அ, படித்தல் திறன், 10 மதிப்பெண்கள். Section B, grammar, 12 marks. பகுதி ஆ, இலக்கண பகுதி, 12 மதிப்பெண்கள். Section C, main course book, 31 marks. பகுதி இ, இலக்கியம், 31 மதிப்பெண்கள். Section D, non detail, 10 marks. பகுதி இ, துணைப்பாடம், 10 மதிப்பெண்கள். Section E, creative writing, 17 marks. பகுதி உ, படைப்பாற்றல், 17 மதிப்பெண்கள். இந்த வினாத்தாளில் அச்சிடப்பட்ட 10 பக்கங்கள் உள்ளதை சரிபார்க்கவும். இவ்வினாத்தாளில் 14 வினாக்கள் உள்ளனவா என சரிபார்க்கவும். எழுதத் தொடங்குவதற்கு முன் வினா வரிசை எண்ணை குறிப்பிடவும். Please check that this question paper contain 10 printed pages. Please check that this question paper contain 14 parts of the question. Please write down the serial number of the question before attempting it. Section A, reading, 10 marks. பகுதி அ, படித்தல் திறன், 10 மதிப்பெண்கள். பின்வரும் உரைநடை பகுதியை படித்து கொடுக்கப்பட்ட பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதுக. கலீலியோ எந்த துறையில் பேராசிரியராக உயர்ந்தார்? கணிதத்துறை. அரிஸ்டாட்டில் எந்த நாட்டு தத்துவ ஞானி? கிரேக்கம். கலீலியோ எந்த வயதில் பைசா பல்கலைக்கழகத்தில் கணிதத்துறை பேராசிரியராக உயர்ந்தார்? 26 வயதில். ஒரு பொருள் என்ன வேகத்தில் கீழே விழுகிறது என்பதில் அப்பொருளின் எடைக்கு எந்த பங்கும் இல்லை என நிரூபித்தவர் யார்? கலீலியோ. புராதன கொள்கைகளையும் நம்பிக்கைகளையும் மக்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு கண்மூடித்தனமான பின்பற்றி வந்தனர்? 400. பின்வரும் பகுதியை படித்து கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதுக. ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் 5 வினாவுக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படும். கரிகால் வளவன் வடபுலம் சென்றதை குறிக்கும் தொடரை எழுதுக. புண்ணிய திசை முகம் போயினன் என்ற தொடர். புண்ணிய திசையாக கருதப்பட்ட திசை எது? வடபுலம். சோழ நாட்டின் மாமன்னன் யார்? கரிகால் வளவன். கைலாயம் இருப்பதாக தமிழர் நம்பிய மலை எது? வடபேரிமய மலை. உண்ணா நோன்பு இருப்போர் எத்திசை நோக்கி அமர்வது வழக்கமாக இருந்தது? வடதிசை.
Section B grammar 12 marks. பகுதி ஆ இலக்கண பகுதி 12 மதிப்பெண்கள். ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் மூன்றனுக்கு விடை எழுதினால் போதும். ஒரு வினாக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் மூன்று வினாக்களுக்கு மூன்று மதிப்பெண் வழங்கப்படும். வினையால் அணையும் பெயர் பொறுத்தார். இருபெயரொட்டு பண்புத்தொகை மார்கழி திங்கள். எழுவாய் தொடர் காவிரி பாய்ந்தது. மரபு வழுவமைதி கத்துங்குயிலோசை. முல்லை நிலக் கடவுள் திருமால். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் மூன்றனுக்கு விடை எழுதினால் போதுமானது. ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் மூன்று வினாக்களுக்கு மூன்று மதிப்பெண் வழங்கப்படும். அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது ஐய வினா. அஃறிணையில் பலவற்றை குறிப்பது பலவின்பால் ஆகும். வினைப்பகுதியும் அடுத்து பெயர்ச்சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே வினைத்தொகை அமையும். செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச் சொல்லாகத் திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. இலக்கணக் குறிப்பு எழுதுக. ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் மூன்றனுக்கு விடை எழுதினால் போதும். ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் மூன்று வினாக்களுக்கு மூன்று மதிப்பெண் வழங்கப்படும். ஈதல் தொழிற்பெயர். கெழீஇ சொல்லிசை அளபெடை. கேட்ட பாடல் பெயரெச்சத் தொடர். ஊழ் ஊழ் அடுக்குத் தொடர். காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணுமை. கூறியவாறு செய்க. ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் மூன்றனுக்கு விடை எழுதினால் போதும். ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் மூன்று வினாக்களுக்கு மூன்று மதிப்பெண் வழங்கப்படும். உடுப்பதுவும் அளபெடையை நீக்குக. உடுப்பதும். பாடு தொழிற்பெயராக்குக. பாடுதல். மலர் தொடர்மொழியாக்குக. மலர் மணம் வீசியது. பட்டினம் பாக்கம் எண் நிலத்திற்குரிய ஊர். நெய்தல். வெற்றிலையும் பாக்கும் உம்மைத்தொகையாக்குக. வெற்றிலை பாக்கு. Section C main course book 31 marks. பகுதி இ இலக்கியம் 31 மதிப்பெண்கள். பின்வரும் கோடிட்ட இடங்களை திருக்குறள் சீர்களால் நிரப்புக. இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இரண்டையுமே எழுத வேண்டும். ஒரு விடைக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் இரண்டு விடைகளுக்கு இரண்டு மதிப்பெண் வழங்கப்படும். செய்க பொருளை செறுநர் செருகற்கும் எஃதினர் கூறியதில்.
பெயகண்டும் நஞ்சுடைமவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பின்வரும் செய்யுள் பகுதியை படித்து தொடர்ந்துள்ள பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதுக. 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் 5 மதிப்பெண்கள் வழங்கப்படும். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? கம்பராமாயணம். நெடுந்திரை என்பதன் பொருள் பெரிய அலை. வேழ நெடும்படை எது? யானைப்படை. ஏழமை வேடன் யார்? குகன். இப்பாடல் வரிகளை இயற்றிய ஆசிரியர் யார்? கம்பர். பின்வரும் செய்யுள் வினாக்களுள் எவையேனும் மூன்றனுக்கு மட்டும் விடை தருக. 5 மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். 3 மதிப்பெண்கள் 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். 3 வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். 3 வினாக்களுக்கு 3 மதிப்பெண் என்ற முறையில் 9 மதிப்பெண்கள் வழங்கப்படும். பின்வரும் உரைநடை வினாக்களில் எவையேனும் மூன்றனுக்கு மட்டும் விடை எழுதுக. 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். 3 வினாக்களுக்கு விடை எழுத வேண்டும். 3 வினாக்களுக்கு 5 மதிப்பெண் என்ற முறையில் 15 மதிப்பெண் வழங்கப்படும். Section D non detail 10 marks. பகுதி இ துணைப்பாடம் 10 மதிப்பெண்கள். பின்வருவனவற்றுள் ஏதேனும் ஒரு துணைப்பாட கட்டுரையை எழுதுக. 3 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் ஒன்றனுக்கு விடை அளிக்க வேண்டும். ஒரு வினாவுக்கு 10 மதிப்பெண் என்ற முறையில் 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும். Section E creative writing 17 marks. பகுதி உ படைப்பாற்றல் 17 மதிப்பெண்கள். கீழ்காணும் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. 3 மதிப்பெண்கள் வழங்கப்படும். பின்வரும் கடிதங்களில் ஏதேனும் ஒரு தலைப்பில் கடிதம் ஒன்று எழுதுக. 2 மதிப்பெண்கள் 2 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு வினாவுக்கு விடை எழுத வேண்டும். 8 மதிப்பெண்கள் வழங்கப்படும். பின்வரும் ஏதேனும் ஒரு பகுதியின் குறிப்புகளை பயன்படுத்தி கட்டுரை ஒன்று எழுதுக. 3 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் ஒன்றுக்கு விடை எழுத வேண்டும். 6 மதிப்பெண்கள் வழங்கப்படும். Section A reading 10 marks. பகுதி அ படித்தல் திறன் 10 மதிப்பெண்கள். பின்வரும் உரைநடை பகுதியை படித்து கொடுக்கப்பட்ட பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதுக.
கலீலியோ எந்த துறையில் பேராசிரியராக உயர்ந்தார்? கணிதத்துறை. அரிஸ்டாட்டில் எந்த நாட்டு தத்துவ ஞானி? கிரேக்கம். கலீலியோ எந்த வயதில் பைசா பல்கலைக்கழகத்தில் கணிதத்துறை பேராசிரியராக உயர்ந்தார்? 26 வயதில். ஒரு பொருள் என்ன வேகத்தில் கீழே விழுகிறது என்பதில் அப்பொருளின் எடைக்கு எந்த பங்கும் இல்லை என நிரூபித்தவர் யார்? கலீலியோ. புராதன கொள்கைகளையும் நம்பிக்கைகளையும் மக்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு கண்மூடித்தனமாக பின்பற்றி வந்தனர்? 400. பின்வரும் பகுதியை படித்து கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதுக. ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் 5 வினாவுக்கு 5 மதிப்பெண்கள் வழங்கப்படும். கரிகால் வளவன் வடபுலம் சென்றதை குறிக்கும் தொடரை எழுதுக. புண்ணிய திசை முகம் போயினன் என்ற தொடர். புண்ணிய திசையாக கருதப்பட்ட திசை எது? வடபுலம். சோழ நாட்டின் மாமன்னன் யார்? கரிகால் வளவன். கைலாயம் இருப்பதாக தமிழர் நம்பிய மலை எது? வடபேரிமய மலை. உண்ணா நோன்பு இருப்போர் எத்திசை நோக்கி அமர்வது வழக்கமாக இருந்தது? வடதிசை. Section B grammar 12 marks. பகுதி ஆ இலக்கண பகுதி 12 மதிப்பெண்கள். 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் மூன்றினுக்கு விடை எழுதினால் போதும். ஒரு வினாக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் 3 வினாக்களுக்கு 3 மதிப்பெண் வழங்கப்படும். வினையால் அணையும் பெயர் பொறுத்தார். இருபெயரொட்டு பண்புத்தொகை மார்கழி திங்கள். எழுவாய் தொடர் காவிரி பாய்ந்தது. மரபு வழுவமைதி கத்துங்குயிலோசை. முல்லை நிலக் கடவுள் திருமால். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 5 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் மூன்றினுக்கு விடை எழுதினால் போதுமானது. ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் 3 வினாக்களுக்கு 3 மதிப்பெண் வழங்கப்படும். அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது ஐய வினா. அஃறிணையில் பலவற்றை குறிப்பது பலவின்பால் ஆகும். வினைப்பகுதியும் அடுத்து பெயர்ச்சொல்லும் அமைந்த சொற்றொடர்களிலேயே வினைத்தொகை அமையும். செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச் சொல்லாகத் திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை. இலக்கணக் குறிப்பு எழுதுக.
ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் மூன்றனுக்கு விடை எழுதினால் போதும். ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் மூன்று வினாக்களுக்கு மூன்று மதிப்பெண் வழங்கப்படும். ஈதல் தொழிற்பெயர். கெழீஇ சொல்லிசை அளபெடை. கேட்ட பாடல் பெயரெச்சத் தொடர். ஊழ் ஊழ் அடுக்குத் தொடர். காடனுக்கும் கபிலனுக்கும் எண்ணுமை. கூறியவாறு செய்க. ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் மூன்றனுக்கு விடை எழுதினால் போதும். ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் மூன்று வினாக்களுக்கு மூன்று மதிப்பெண் வழங்கப்படும். உடுப்பதுவும் அளபெடையை நீக்குக. உடுப்பதும். பாடு தொழிற்பெயராக்குக. பாடுதல். மலர் தொடர்மொழியாக்குக. மலர் மணம் வீசியது. பட்டினம் பாக்கம் எந்நிலத்திற்குரிய ஊர்? நெய்தல். வெற்றிலையும் பாக்கும் உம்மைத்தொகையாக்குக. வெற்றிலை பாக்கு. Section C main course book 31 marks. பகுதி இ இலக்கியம் 31 மதிப்பெண்கள். பின்வரும் கோடிட்ட இடங்களை திருக்குறள் சீர்களால் நிரப்புக. இரண்டு வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இரண்டையுமே எழுத வேண்டும். ஒரு விடைக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் இரண்டு விடைகளுக்கு இரண்டு மதிப்பெண் வழங்கப்படும். செய்க பொருளை செறுநர் செருகற்கும் செய்க பொருளை செறுநர் செருகற்கும் எஃதினர் கூறியதில். பெயகண்டும் நஞ்சுடைமவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பின்வரும் செய்யுள் பகுதியை படித்து தொடர்ந்துள்ள பலவுள் தெரிவு செய் வினாக்களுக்கு ஏற்ற விடையை எழுதுக. ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் என்ற முறையில் ஐந்து மதிப்பெண்கள் வழங்கப்படும். இவ்வரிகள் இடம்பெற்ற நூல் எது? கம்பராமாயணம். நெடுந்திரை என்பதன் பொருள் பெரிய அலை. வேழ நெடும்படை எது? யானைப்படை. ஏழமை வேடன் யார்? குகன். இப்பாடல் வரிகளை இயற்றிய ஆசிரியர் யார்? கம்பர். பின்வரும் செய்யுள் வினாக்களுள் எவையேனும் மூன்றனுக்கு மட்டும் விடை தருக. ஐந்து மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். மூன்று மதிப்பெண்கள் ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். மூன்று வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டும். மூன்று வினாக்களுக்கு மூன்று மதிப்பெண் என்ற முறையில் ஒன்பது மதிப்பெண்கள் வழங்கப்படும்.
பின்வரும் உரைநடை வினாக்களில் எவையேனும் மூன்றினுக்கு மட்டும் விடை எழுதுக. ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். மூன்று வினாக்களுக்கு விடை எழுத வேண்டும். மூன்று வினாக்களுக்கு 5 மதிப்பெண் என்ற முறையில் 15 மதிப்பெண் வழங்கப்படும். Section D non detail 10 marks. பகுதி இ துணைப்பாடம் 10 மதிப்பெண்கள். பின்வருவனவற்றுள் ஏதேனும் ஒரு துணைப்பாட கட்டுரையை எழுதுக. மூன்று வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் ஒன்றினுக்கு விடை அளிக்க வேண்டும். ஒரு வினாவுக்கு 10 மதிப்பெண் என்ற முறையில் 10 மதிப்பெண்கள் வழங்கப்படும். Section E creative writing 17 marks. பகுதி உ படைப்பாற்றல் 17 மதிப்பெண்கள். கீழ்காணும் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. 3 மதிப்பெண்கள் வழங்கப்படும். பின்வரும் கடிதங்களில் ஏதேனும் ஒரு தலைப்பில் கடிதம் ஒன்று எழுதுக. 2 மதிப்பெண்கள். 2 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு வினாவுக்கு விடை எழுத வேண்டும். 8 மதிப்பெண்கள் வழங்கப்படும். பின்வரும் ஏதேனும் ஒரு பகுதியின் குறிப்புகளை பயன்படுத்தி கட்டுரை ஒன்று எழுதுக. 3 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். எவையேனும் ஒன்றுக்கு விடை எழுத வேண்டும். 6 மதிப்பெண்கள் வழங்கப்படும்.